வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது வந்து நிஃப்டியோட ஆப்ஷன் சார்ட்டுங்க. இருபத்தி ஒம்பது இருபத்தஞ்சி தொள்ளாயிரத்தி ஐம்பதும் இருபத்தி ஆறு ஐம்பதும் இருபத்தி ஆறாயிரத்தி ஐம்பதும் புட்டும் இருபத்தஞ்சி தொள்ளாயிரத்தி ஐம்பது கால் ஆப்ஷனும் இந்த சார்ட்டில் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. மார்க்கெட் ஓப்பன் ஆக போகுது. நம்ம சேனலில் டெய்லி டெய்லி லைவ் வீடியோஸ் வரும். லைவாக ட்ரேட் பண்ணுவோம். எக் என்ட்ரிலேருந்து எக்ஸிட் வரைக்கும் எல்லாமே லைவாக ட்ரேட் பண்ணுவோம், பாருங்கள். ஓப்பன் ஆகிடுச்சு மார்க்கெட்டு. நூற்றி எண்பத்தி ஒன்று வரைக்கும் தான் இதுக்கு புட் ஆப்ஷன் போனால் நூற்றி எண்பத்தி ஒன்று வரைக்கும் தான் போகும். இந்த அளவுக்கு ஏறிடுச்சு. இதுக்கு வேறு எடுக்கிறது ரிஸ்க்கு. வெயிட் பண்ணலாம், கரெக்டான இடம் பார்த்து இது பண்ணலாருங்க. ஆமாம், நூற்றி எண்பத்தி ஒன்று இது ஒரு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸ் தான் இருக்குது. ஆல்ரெடி போயிடுச்சு, நூற்றி அறுபத்தெட்டு வரைக்கும் போயிடுச்சு. இதுக்கு மேலே இந்த இடத்துல எடுக்கிறது ஹை ஹை ரிஸ்க் தான். இதுங்க கொஞ்சம் இறங்க விட்டு இறங்க எடுக்கலாம். ஃபஸ்ட் மார்னிங்கில் ஆர்டர் எடுக்கிறது எப்போதுமே ஹை ரிஸ்க்கு. ஏன்னா அந்த ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே மேலே எங்கேயும் ஹை Volatility இருக்கும். நம்ம எதிர்பார்க்காத இடத்துல டக்குன்னு மேலே திரும்பி மேலே கீழே வந்துடுவாங்க. அதனால் நம்ம கொஞ்சம் சேஃபர் சைடாக ப்ளே பண்ணணும்னா ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வந்து வெயிட் பண்ணுறது தான் நல்லது.
Call option ஓப்பன்லேயே டவுன் ஆகிருக்கு, புட் ஆப்ஷன் ஓப்பன்லேயே கொஞ்சம் அப் கொடுத்துருக்காங்க. வெயிட் பண்ணலாம் இருங்க. இது என்ன மாரி அடுத்த கேண்டில் எப்படி ஓப்பன் ஆகுதுன்னு பார்த்தோம்னா தான் அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம ஆர்டர் எடுக்க முடியும். அது வரைக்கும் அதுக்கு மேலே நம்ம ஆர்டர் எடுத்தோம்னா கொஞ்சம் ஹை ரிஸ்க்காக தான் இருக்கும் அது. சரிங்களா? அப்படியே புட் ஆப்ஷன் ஏறின புட் ஆப்ஷன் அப்படியே ரெக்கவர் ஆகிடுச்சு பாருங்க கீழே டவுன் சைடு. புட் ஆப்ஷன் வேகமாக போகுதுன்னு சொல்லி எடுத்திருந்தோம்னா நேரம் லாஸ் சந்திக்கிறப்ப இருந்திருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் செகண்டில் வந்து கொஞ்சம் ஹை ரிஸ்க்கு, அதுலேயும் எடுக்கலாம் சில சமயங்களில். ஆனால் அதுக்கான நேரம் இது இல்லை. அது ஒரு ட்ரெண்டிங்கில் கரெக்டாக ஃபார்மில் போகும்போது டெய்லி கேண்டிலே வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் ஆகி ஓப்பன் ஆகி அப்படியே டக் டக்குன்னு மேலேயோ இல்லை கீழேயோ ஒரு நகரும். அந்தமாரி ஒரு வால்யூமான ட்ரெண்டிங் இருக்கும்போது வேணால் ஓப்பனிங் ரேஞ்சிலே எடுக்கலாம். கொஞ்சம் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ரிஸ்க்கு கம்மியாக இருக்கும். ஆனால் இந்தமாரி சமயத்தில் எடுக்கக்கூடாது. இது பை ட்ரெண்டு, ஆனால் டவுன் ஆகிட்டுருக்கு மார்க்கெட்டு. அப்படிங்கும்போது ட்ரெண்டுக்கு எகென்ஸ்டாக இருக்குது டெய்லிலேயே. அப்படிங்கும்போது நம்ம வந்து ரொம்ப பொறுமையாக தான் இருக்கணும். ஏன்னா நமக்கு லா லாபத்தை விட நம்ம கை காசு ரொம்ப அசல் ரொம்ப முக்கியம். அதுதான் நமக்கு ஃபஸ்ட்டு, லாபம் ரெண்டாவது தான். மறுபடியும் மூவ் ஆகுது அப் சைடில் புட்டு. தேவையான அளவு இறங்கிடுச்சு புட்டு அஞ்சு நிமிஷம் செகண்டில். ஒன் ஹவர் பிரகாரம் இன்னும் ஸ்ட்ராங்கான செல்லிங் ப்ரெஷர் கிடைக்கல ஒன் ஹவரில், ஒன் ஹவர் பிரகாரம். அதனால தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறது காரணம் அதுதான். ஏன்னா புட்டு எடுக்கலாம், ஆனால் ஒன் ஹவர் பிரகாரம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கான மூவ்மெண்ட் இல்லை இன்னும் செல் சைடில். கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும். Nifty இருபத்தஞ்சி தொள்ளாயிரத்தி இருபதை கீழே உடச்சி டவுன் சைடில் இறங்குச்சுன்னா நம்ம வந்து ஒரு ஸ்ட்ராங்கான இதாக எடுத்துக்க முடியும். அதை இருபத்தஞ்சி எட்நூற்றி ஐம்பது வரைக்கும் எதிர்பார்க்கலாம் அப்படி இறங்குனுச்சுன்னா.
Wait பண்ணலாம் இருங்க. ஆப்ஷனை பொறுத்துக்கிட்டு ஃபியூச்சர் மாரி கிடையாது. ஆப்ஷன் வந்து காமா உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் நிறைய ட்ரேடர்ஸ்க்கு. காமா ஃபீட்டா தீட்டான்னு சொல்லி அந்த டைமிங்கு டியூரேஷன் அதை பொறுத்து மாறும். வால்யூம் இதை பொறுத்து வந்து ஆப்ஷன் மாறும். இப்போ நிஃப்டி வந்து மைல்டாக அரைச்சி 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 சின்ன சின்ன கேண்டிலாக மேலே போயிட்டே இருந்தாலுமே கால் ஆப்ஷன் பெருசாக மூவ் ஆகாது. ஆப்ஷன் மூவ் ஆகணும்னா ஏதோ ஒரு பக்கம் வால்யூமான ஒரு மூவ்மெண்ட் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் ஆகுது ஆப்ஷன். இல்லாட்டாக்கா ஆப்ஷன் நமக்கு வந்து மார்ஜின் கரைஞ்சிரும், அது ஹை ரிஸ்க்காக போயிடும் நமக்கு. ஆனால் எப்போவுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் ஆப்ஷனை பொறுத்த மட்டும், ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். சேஃபர் சைடு அந்த மாரி ப்ளே பண்ணுறவங்க மட்டும்தான் ஆப்ஷனில் வந்து தப்பிக்க முடியும். இந்த அக்ரெசிவாக ப்ளே பண்ணுறதோ ட்ரேட் பண்ணுறதோ இல்லை நான் நினச்சது நடந்தே தீரணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குறதோ எல்லாம் மா ஆப்ஷன் ட்ரேடிங்க்கே ஆகாது. ஈக்விட்டியில் கூட நீங்கள் வந்து அக்ரெசிவாக ட்ரேட் பண்ணாலும் கூட பிரச்சனை இல்லை, இறங்க இறங்க ஆவரேஜ் பண்ணிட்டே இருப்பாங்க சில பேர். அந்த மாதிரிலாம் பண்ணலாம். ஆனால் அது ஈக்விட்டி ட்ரேடிங்கில் பண்ணலாம். ஃபியூச்சருமே கொஞ்சம் ஹை ரிஸ்க் தான். ஆப்ஷனில் நார்மலாக பண்ணாலே ரிஸ்க்கு தான். அப்படிங்கும்போது அக்ரெசிவ்லாம் ஆகவே ஆகாது ஆப்ஷன் பொறுத்த மட்டும். அப்படி இருந்தாலும் நம்ம கை காசு இழக்கிறாப்புல ஆகிடும். அதனால் எப்போவுமே கொஞ்சம் ரொம்ப நிதானமாக இருக்கணும். வெயிட் பண்ணுங்கள். நூற்றி எழுபத்தி ஏழு வரைக்கும் மறுபடியும் மேலே போச்சா நூற்றி எழுபத்தி ஏழு வரைக்கும் போகும் புட்டு. ஆனால் போனால் தான் உண்டு. இந்த ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வந்து நம்ம எதுவுமே கெஸ் பண்ண முடியாது. மேலே போகிற மாதிரி இருக்கும், அப்படியே திருப்பிடுவாங்க, கீழே திருப்பிடுவாங்க. அதனால் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும் இந்த இடத்துல. புட்டுலேயோ கால்லையோ ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ் கேண்டிலோட லோவையோ ஹையோ உடைச்சா மட்டும்தான் நம்ம ஏதோ ஒரு முடிவுக்கு வர முடியும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் தீரணும். அதுமாதிரி காலில் ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில் உடைச்சாலுமே நூற்றி நாற்பத்தாறு நூற்றி நாற்பத்தாறுக்கு மேலே ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில் வந்து ஓப்பன் ஆகி மூவ் ஆகணும். அப்படி மூவ் ஆனிச்சுன்னா தான் கால் ஆப்ஷன் வந்து திரும்புதுன்னு அர்த்தம். இல்லைன்னா அந்த நூற்றி நாற்பத்தாறு வரைக்குமே அது வந்து ரிஸ்க் லெவல் தான். அது அந்த இடத்துல எடுக்கிறது வந்து ரிஸ்க் லெவல் தான் கால் ஆப்ஷனை பொறுத்த மட்டும். ஓப்பனிங் பார்த்திங்கன்னா புட்டு புட் சைடு தான் இருக்குது. ஆனால் அது பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே எப்போ வேணாலும் ட்ரெண்டே திரும்பும். வெயிட் பண்ணுங்க.
பார்த்தீங்களா? இதே புட்டு மூவ் ஆகுதுன்னு சொல்லி ஃபஸ்ட்டு கேண்டில் மனசில் வச்சு நம்ம எடுத்துருந்தோம்னாக்கா இந்நேரம் stoploss ட்ரிக்கராக இருக்கும். அப்படின்னா பெரிய லாஸை சந்திச்சுட்டு உட்காந்துருக்காப்புல இருக்கும். கால் சைடில் ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கும் போல் தெரியுது. இருங்க, அந்த நூற்றி நாற்பத்தாறுக்கு மேலே ஒரு அடுத்த கேண்டில் என்ன ஓப்பன் ஆகுதுன்றதை பொறுத்து நம்ம இதில் போக முடியும். புட் சைடில் ஃபஸ்ட்டு கேண்டில் லோ உடச்சிட்டாங்க. கால் சைடில் ஃபஸ்ட்டு கேண்டிலோட ஹையை உடச்சிட்டு மூவ் ஆகுது, நல்லா மூவ் ஆகுது. வெயிட் பண்ணுங்கள், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில் முப்பது பாயிண்ட் ஏறுறதெல்லாம் வந்து நார்மலான டயத்தில் மார்க்கெட் ஓப்பன் ஆகி ஒரு பத்தரைக்கு மேலே அந்தளவுக்கு போகிறதெல்லாம் ஹை வால்யூம் தான் போகும். ஆனால் அந்த ஓப்பனில் பார்த்திங்கன்னா அந்த மாரியான மூவ்மெண்ட்லாம் போயிடும். அந்த மாரிலாம் ஈஸியாக நகர்ந்துடும். முப்பது பாயிண்ட் நாற்பது பாயிண்ட்லாம் ஈஸியாக நகரும். ஆனால் என்னென்னா ஆப்போசிட் சைடு நம்ம எடுத்தோம்னா சிக்கலாயிடும். அதனால தான் வெயிட் பண்ணுறது காரணம். அடுத்த கேண்டில் மூவ் ஆனிச்சுன்னா அதுக்கு மேலே ஹை ஓப்பன் ஆகி மூவ் ஆயிருந்துச்சுன்னா நம்ம நம்பி எடுத்துக்கலாம். ஆனால் அது ஓப்பன் ஆன வேகத்துக்கு கீழே இறங்குது. ஒரு நிமிஷங்க. ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ணுறவங்க ஒரே ஒரு சின்ன ரிக்வஸ்ட்டு, ஆப்ஷன் ட்ரேடிங்கில் ஹை ரிஸ்க்கு ஹை ரிவார்டு, அதாவது ப்ராஃபிட் கிடைச்சாலும் நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். நீங்கள் இப்போ ஒரு ஒரு பத்தாயிரரூபா வச்சு ஒரு ஈக்விட்டியில் பை பண்ணிங்கன்னா என்ன ப்ராஃபிட் கிடைக்குமோ அதை விட ஆப்ஷனில் வந்து அதிகமாக கிடைக்கும். ஆனால் என்ன அதில் ரிஸ்க்குனா, அந்த ஈக்விட்டியில் வந்து அந்த பத்தாயிரத்துக்கு நீங்கள் வாங்குறீங்க, அது இறங்கிட்டாலுமே நீங்கள் வெயிட் பண்ணலாம். ஒரு மாதம் ஒரு வாரம் ஒரு நாள் மறுநாளோ கூட மேலே வரும், நீங்கள் ப்ராஃபிட்டோடு எடுத்துக்கலாம், இல்லை கை காசாக எடுத்துக்கலாம். ஆனால் ஆப்ஷனில் அப்படி முடியாது. இறங்கிட்டா அப்படியே சட சட சடன்னு மார்ஜின் ஜீரோ ஆக்கிட்டுருவாங்க.
Expiry நெருங்க நெருங்க அதோட மார்ஜின் மார்ஜின் வந்து வேகமாக ரெடியூஸ் ஆகும். அதுதான் ஆப்ஷனில் ரிஸ்க்கு. அதனால் ஆப்ஷன் ட்ரேட் பண்ணுறவங்க ரொம்ப நிதானமாக இருக்கணும். ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆர்டரை எடுக்காட்டினா கூட தப்பு கிடையாது. ஒரு நாள் நம்ம ஃபுல்லாக வாட்ச் பண்ணிட்டு ஆர்டர் எடுக்கிறது சரியான இடம் கிடைக்கல அப்படின்னா ட்ரேட் பண்ணாட்டினா தப்பு இல்லை. என்னென்னா லாபம் போச்சுன்னு நினைக்கக்கூடாது, கை காசு போகாமல் இருந்துச்சுன்னு நினச்சி அந்தமாரி தான் திங்க் பண்ணணும். நம்ம கை காசு போகல பரவாயில்ல அப்படின்னு தான் நினச்சிக்கமே தவிர ஐயோ இன்றைக்கி பண்ணியிருந்தா அவ்வளோ கிடச்சிக்குமே அப்படின்லாம் நம்ம நினைக்கக்கூடாது. ஆப்ஷன் ட்ரேடிங் வந்து ஹை ரிஸ்க்கு, வெயிட் பண்ணுங்கள். நான் சொல்கிறது ஒரு சிலருக்கு அனுபவத்திலே உணர்ந்திருப்பாங்க, அவங்களுக்கு தோணும். இதை கேட்கும் போது அவங்களுக்கு ஆமான்றது மனசுக்குள்ளே தோணும். சில பேர் அனுபவத்திலே இதை உணர்ந்திருப்பாங்க. நேற்று நம்ம ரெண்டு சென்செக்ஸ் பகலில் வந்து சென்செக்ஸில் வந்து ரெண்டு ட்ரேட் பண்ணியிருந்தோம் சக்ஸஸ்ஃபுல்லாக. அதுவே நைட்டு நேச்சுரல் கேஸில் ஒரு ட்ரேட் பண்ணியிருந்தோம், லைவ் ட்ரேட் பண்ணியிருந்தோம் சக்ஸஸ்ஃபுல்லாக. கால் ஆப்ஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. கால் ஆப்ஷன் இந்த இருபத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி ஐம்பதும் கால் ஆப்ஷனும் இருபத்தி ஆறாயிரத்தி ஐம்பது புட் ஆப்ஷனும் நீங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் வச்சுக்கோங்க, வாட்ச் பண்ணுங்கள். நான் ஆர்டர் எடுத்தாலுமே அது ஒரு ரெஃபரன்ஸாக வச்சுக்கோங்க. உங்கள் ஐடியாவுக்கு என்ன தோணுதோ உங்கள் ஐடியாலஜி பிரகாரம் செயல்படுங்க. இது ஒரு ரெஃபரன்ஸை மட்டுமே வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பதினஞ்சு நிமிஷம் முடிஞ்சிருச்சு மார்க்கெட்டில். இப்போது இன்னும் ஒன்றே கால் நிமிஷம் இருக்குது, பார்க்கலாம். இந்த இடத்துல இந்த பெண்டிங் ஆர்டர்ஸ் அதெல்லாம் உங்களுக்கு கிளியராக இருக்கும். இதுக்கு மேலே ஃப்ரெஷ்ஷாக வந்து இந்த எஃப்ஐஎஸோடது, டிஐஎஸோடது ஆர்டர்ஸு இதோட ரிஃப்ளெக்ட்லாம் வந்து ஒரு ஃபஸ்ட்டு பதினஞ்சு அஞ்சு நிமிஷத்துலேயே தெரிஞ்சிடும். அவங்க ஏதாவது வால்யூமாக ஓப்பனிங்லேயே செல்லிங் போட்டிருந்தாலோ வால்யூமாக பை பண்ணியிருந்தாலோ அதுக்கு தகுந்த மாரியான ரிசல்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அஞ்சு நிமிஷத்துல நடந்துடும். அதுக்கப்புறம் அதுக்கான ரியாக்ஷன் அதுவும் அந்த அடுத்த ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்தில் முடிஞ்சிடும். மொத்தத்தில் ஒரு கால் மணி நேரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா இந்த அன்னெசரியான ஒரு வால்டிலிட்டிலாம் வந்து முடிஞ்சிடும். அதுக்கு மேலே தான் நம்ம வந்து ஒரு கரெக்டான ட்ரெண்டு ஃபார்மில் போகும். அதனால் எப்போவுமே வந்து ஒரு ஃபஸ்ட்டு பதினஞ்சு நிமிஷத்துக்கு வெயிட் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டு. நான் ஏற்கனவே சொன்ன மாரி நமக்கு லாபத்தை விட அசல் தான் முக்கியம். அது இழக்காமல் இருக்கிறது தான் நமக்கு ஃபஸ்ட்டு ட்ரேடரில் நம்ம செய்ய வேண்டிய முதல் சாதனை அதுதான். அதுக்கப்புறம் தான் ரெண்டாவது தான் ப்ராஃபிட் சம்பாதிக்கிறது ரெண்டாவது தான். அடுத்த கேள்வி மூவ் ஆனிச்சுன்னா நம்ம கண்டிப்பாக நம்பி எடுக்கலாம் கால் ஆப்ஷனை. ஏன்னா அதுக்கான அறிகுறிகள் தெரியுது.
இந்த அஞ்சு நிமிஷம் கேண்டில் தான் பதினஞ்சு நிமிஷம் கேண்டிலோட ஃபஸ்ட்டு இது. இந்த அஞ்சு நிமிஷம் கேண்டிலோட ஓப்பன் தான் பதினஞ்சு நிமிஷம் கேண்டிலோட ஓப்பனும் இதுதான். யார் யார் வாட்ச் பண்ணிட்டுருக்கீங்கன்னு தெரில. யாராவது பார்த்துருந்தீங்கன்னா கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது பார்த்திங்கன்னா நான் வந்து நேற்று வந்து ஒரு ட்ரேட் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஆனால் இந்த ஒரு வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி இருந்தால் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி அந்த லைவ் ஸ்டார்ட் பண்ணுவேன். அந்த ட்ரேடு முடிச்சு லைவை கட் பண்ணிவிடுவேன். மறுபடியும் வாய்ப்பு கிடைச்சா மட்டும் தான் உள்ளே வருவேன். அந்தமாரி பண்ணலாமா, இல்லை காலையிலேருந்து ஒரு ரெண்டரை மணி வரைக்கும் லைவில் அப்படியே இருக்கலாமா அப்படின்றது எனக்கு உங்களுக்கு என்ன தோணுதுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். கால் ஆப்ஷன் பை பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்துக்குங்க. நூற்றி அறுபத்தோரு ரூபா பதினஞ்சு காசுக்கு நம்ம வந்து கால் ஆப்ஷன் பை பண்ணியிருக்கோம். பண்ண வேகத்துக்கு இறங்கியிருக்காங்க, கீழே வந்திருக்காங்க, பார்க்கலாம். இதோட ஸ்டாப் லாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடம் தான் நூற்றி ஐம்பத்தொன்று தான் இதோட ஸ்டாப் லாஸு. நூற்றி ஐம்பத்தொன்று இல்லைன்னா நாற்பத்தஞ்சு. எனக்கு வச்சு பார்க்குறேன் அப்படின்றவங்க வந்து நாற்பத்தஞ்சு வரைக்கும் வச்சு பார்க்கலாம். நூற்றி நாற்பத்தஞ்சு வரைக்கும் வச்சு பார்க்கலாம். கடைசி நூற்றி ரெண்டுக்கு இருக்கு.
அறுபத்தி ஏழு எழுபத்தி நாலு இது வரைக்கும் மூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பார்க்கலாம் இருங்க. நாற்பத்தி அஞ்சுங்கிற இடத்த உடச்சி க்ளோஸ் பண்ணிச்சுன்னா நம்ம வந்து ஸ்டாப் லாஸை நினச்சி கட் பண்ணிக்க வேண்டியதுதான். சரி, நாற்பத்தி ஆறு தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் போயிருக்கு லோ. ஆனால் நாற்பத்தி அஞ்சு உடச்சி க்ளோஸ் பண்ணிச்சுன்னா இந்த கேண்டில் கண்டிப்பாக அது வந்து கொஞ்சம் ரிஸ்க் லெவல் தான். நம்ம ஸ்டாப் லாஸை நினச்சி அதை கட் பண்ண பொசிஷன் கட் பண்ணிட்டு வெளில வந்துடணும். அப்படி இல்லை அப்படின்னாக்கா நமக்கு ஒரு எழுபத்தி ஒன்று அந்த ரேஞ்சுக்கு, எழுபத்தஞ்சி அறுபத்தேழு இந்த ரேஞ்சுக்கு போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணலாம் இருக்குங்க. மறுபடியும் மேலே போகுது. இந்த சைடில் நல்லா இறங்கணும். அந்த சைடில் நல்லா இறங்கினா தான் இந்த சைடில் மேலே போகும். ம் ஓகே, சின்ன லாஸ் தான் இருக்குது. ரொம்பவும் இறங்குச்சு. இருந்தாலும் வெயிட் பண்ணோம். வெயிட் பண்ணதுக்கு பிரோஜனமாக இருக்குது. இந்த பக்கத்தில் ஆப்போசிட்டில் இறங்குற ஸ்பீடு இதில் இல்லை பார்த்தீங்களா? புட் ஆப்ஷன் பாருங்கள் எவ்வளோ வேகமாக இறங்குது. ஆனால் அந்தளவுக்கு கால் ஆப்ஷன் ஏற மாட்டேங்குது பாருங்கள். ரொம்ப ஸ்லோவாக இருக்குது பாருங்கள். அது ஓப்பனிங்லேருந்து அந்த ரெட் பாடி எந்த அளவுக்கு இருக்குது. கால் ஆப்ஷனில் பாருங்கள், க்ரீன் பாடி ரொம்ப சின்னதாக இருக்குது பாருங்கள். பொசிஷன் கட் பண்ணவும் ரெடியாக இருந்துக்கணும். வெயிட் பண்ணுங்கள். கட் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். அறுபத்தெட்டு மூணு அப்படியே இறங்குது. அறுபத்தொம்போது எழுபத்தி நாலு. இப்போ நம்ம எவ்வளோ கட் பண்ணியிருக்கோம்? அறுபத்தெட்டு கட் பண்ணியிருக்கோம். ஆனால் எழுபது வரைக்கும் ஹை. அந்த எழுபது வரும்னு நினச்சி கட் பண்ணால் ஆனால் அது அறுபத்தெட்டுலேயே க்ளோஸ் ஆகிடுச்சாட்டு. அது மார்க்கெட்டில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணோம்னா அந்த மாதிரி தான். நம்ம நினைக்கிற அமௌண்ட் வராது. அப்போதைக்கு என்ன மா மார்க்கெட் ஆர்டர்ஸ் என்ன ட்ரேட் ஆகிட்டு இருக்கோ அதுதான் வரும். இது ஒரு சேஃபர் சைடான ட்ரேடிங் தான் அது.
என்னென்னா இந்த இடத்துல கால் ஆப்ஷன் வந்து ஒரு Resistance மாரி ஒரு எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு அந்த இடத்துலேருந்து எப்போ வேணாலும் ரிவர்ஸ் ஆகும். ஆனால் இது வந்து எழுபத்தி அஞ்சு எழுபத்தி ஆறுக்கு மேலே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில் ஃப்ரெஷ்ஷாக ஓப்பன் ஆகி மூவ் ஆனிச்சுன்னா வேணால் இன்னும் இன்னும் மேலே போகும். இன்கேஸ் இல்லை அப்படின்னாக்கா இந்த இடத்துலேருந்து மறுபடியும் ரிவர்ஸ் ஆகும் கீழே, அதுக்கும் அதிக வாய்ப்பு உண்டு. அதனால் சேஃபர் சைடாக தான் நான் வந்து அந்த ஆர்டர் வந்து க்ளோஸ் பண்ணியிருந்தேன். எழுபத்தி மூணுக்கே போயிடுச்சு. நம்ம சொன்ன எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு அந்த ரேஞ்ச் போகணும்னு சொன்னால் அதே மாதிரி போயிடுச்சு. புட்லேயுமே பார்த்தீங்கன்னா இது ஒரு சப்போர்ட் மாரி தான் இந்த இடம். இந்த இடத்த உடச்சி தாண்டினா தான் இன்னும் இன்னும் கீழே வரும். இன்னும் மூணு நிமிஷம் இருக்கா? அப்போ இது ஏதாவது டக்குன்னு ஒரு நிமிஷத்துல ஒரு ஹை கொடுத்தா கொடுத்துருவாங்க. யாராவது ட்ரேட் எடுத்துருந்தீங்கன்னா இந்த எழுபத்தி மூணு எழுபத்தி நாலுலாம் வரும்போது கொஞ்சம் க்ளோஸ் பண்ணிக்கிங்க, அது நல்லது. ஒரு சேஃபர் சைடாக ப்ளே பண்ணணும்னு நினைக்கிறவங்க அந்த எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு அந்த ரேஞ்சில் எடுத்துக்கலாம். இல்லை நான் ரிஸ்க் எடுத்து பார்ப்பேன் அப்படின்னா இப்போ ஒரு மல்டிபிள் லாட், இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு லாட் போட்டிருந்தாலும் க்ளோஸ் பண்ணுவோம். இதே அஞ்சு லாட்டு நாலு லாட்டு அந்த மாதிரி போட்டிருந்தோம்னா மல்டிபிள் போட்டிருந்தோம்னா ஒரு லாட்டை பெண்டிங் வச்சுட்டு மீதை க்ளோஸ் பண்ணலாம். இப்போ அஞ்சு லாட்டு இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டாயிரரூபா ப்ராஃபிட் ரெக்கவர் பண்ணியிருந்திருப்போம். நாலு லாட்டு கட் பண்ணியிருந்தா மீதி ஒரு லாட்டு பேலன்ஸ் வந்து நம்ம வச்சு பார்த்துருந்துருக்கலாம். அந்தமாரி தான் ஹை ப்ராஃபிட் வேணும் அப்படின்னா அந்தமாரி ட்ரேட் பண்ணால் மட்டும்தான் நம்ம ஹை ப்ராஃபிட் எடுக்க முடியும். ஒரு அஞ்சு லாட்டு ஆறு லாட்டு வால்யூமாக போட்டு எல்லாத்தையும் மொத்தமாக அப்படியே வச்சு ப்ராஃபிட்காண்டி ஹை ப்ராஃபிட்காண்டி வெயிட் பண்ணியிருந்தோம்னாக்கா ரிஸ்க் லெவல் ஆகிடும். திரும்ப நிச்சயம் நம்ம வந்து லாஸ் வந்து பா பார்த்த ப்ராஃபிட் கண்ணை விட்டு போயிடும். அதனால் வால்யூமாக லாட்டு யாராவது அந்த மாரிலாம் ப்ளே பண்ணுறவங்க இருந்தாங்கனாக்கா ஒவ்வொரு ஸ்டெப்பு வரும்போதும் ஒரு குறிப்பிட்ட லா லாட்டை வந்து அப்படியே கட் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ பத்து லாட்னா ரெண்டு லாட்டு மூணு லாட்டை வந்து ஒவ்வொரு ஸ்டெப்லேயும் ஒவ்வொரு ஹைக்கும் ரெடியூஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இறங்குனாலும் மீதி பேலன்ஸ் லாட் வந்து லாஸுக்கு போகாது. நம்ம ட்ரேடு மொத்தத்தில் லாஸுக்கு போகக்கூடாது. கை காசு நமக்கு ரொம்ப முக்கியம். லாபத்தை விட கை காசு வந்து ரொம்ப முக்கியம். இந்த ஷேர் மார்க்கெட்லைக்கும் இதுவும் ஒரு தொழில் தான். ஆனால் நினச்சி பாருங்க, ஒரு கடை வைக்கிறோம் அப்படின்னா இவ்வளோ லாஸ் ஆனால் பரவாயில்ல அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலை வராது. ஆனால் இந்த ட்ரேடிங்கில் பார்த்தீங்கன்னா ஸ்டாப் லாஸ்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும், ஒரு வார்த்தை இருக்கும். அந்த ஸ்டாப் லாஸ்ன்றது என்னென்னா இந்த வரைக்கும் எனக்கு லாஸ் வந்தால் பரவாயில்ல அப்படிங்கிறத ஸ்டாப் லாஸோட அர்த்தமே. ஆனால் மற்ற தொழில் எதுலேயுமே இந்தமாரி ஒரு மெயின் செட்டப் வராது. எப்படியா சம்பாதிக்கணும் அதுதான் இருக்கும். ஆனால் இது இந்த ட்ரேடிங்கை பொறுத்த மட்டும் இந்த ஸ்டாப் லாஸ்ன்ற வார்த்தை வந்து பார்த்திங்கனாக்கா அந்த மாதிரியான ஒரு மென்டாலிட்டி தான் அது.
இது வந்து கண்ணுக்கு தெரியாமல் சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக அப்படியே நம்ம காசை கரைச்சிக்கும். லாஸ் ஆனாலும் பரவாயில்ல பரவாயில்ல நான் அக்ரெசிவாக எடுத்துடலாம் எடுத்துடலாம் எடுத்துடலாம்னு ட்ரேட் பண்ணோம்னா சின்ன சின்னதாக நம்ம காசை கரைச்சிடும். அதேமாரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தேவைகள் இருக்கும். எனக்கு இவ்வளோ தேவை, இந்த ரூபா இருந்தால் இந்த விஷயத்தை செய்ய முடியும், இந்த ரூபா இவ்வளோ ரூபா இருந்தால் இந்த விஷயத்தை என்னால் செய்ய முடியும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு தேவை எல்லாத்துக்குமே இருக்கும். ஆனால் அதை எல்லாத்தையும் ஒரே நாளில் நம்ம மார்க்கெட்லேயோ இல்லை ஒரு சடன்லியாக ஒரு குறிப்பிட்ட ஷார்ட் ஃப்ரேமில் அந்த டைமில் அந்த அந்த அமௌண்ட் நம்ம எடுக்கலாம் நமக்கு தேவையானது அப்படின்னு நினச்சோம்னாக்கா அந்த அவசரம் பதட்டம் அதுவே வந்து நமக்கு லாஸை ஏற்படுத்திடும். ஆனால் என்ன செய்யலாம்? அப்போ ட்ரேடே பண்ணக்கூடாதானே? பண்ணலாம். என்னென்னா மார்க்கெட்டு நம்ம நினைக்கிற அளவுக்கு மார்க்கெட் போகாது. மார்க்கெட் எப்படி போகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து உள்ளே போயிட்டு வெளியே வந்துக்கணும். சரிங்களா? அதுதான் பெஸ்ட்டாக இருக்கும். இந்தா நம்ம எடுத்து எடுத்துக்கிட்டே வந்துருச்சு. பார்க்கலாம், இருங்க, வெயிட் பண்ணுங்கள். யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ட்ரேட் முடி நேற்று வந்து மூணு ட்ரேட் பண்ணியிருந்தேன் லைவ் ட்ரேடு. ஒவ்வொரு ட்ரேட் முடியும் போதும் நான் லைவை கட் பண்ணிவிடுவேன். மறுபடியும் வாய்ப்பு கிடைக்கும் போது வருவேன். அந்த மாதிரி பண்ணலாமா, இல்லை ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே மார்க்கெட் ஓப்பன்லேருந்து க்ளோசிங் வரைக்கும் லைவ் கன்டினியூ பண்ணலாமா? எந்த மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா, நம்ம அந்த இடத்துல கட் பண்ணலைன்னா ஹை ரிஸ்க்காக இருந்திருக்கும். இப்போ ஒரு அஞ்சு லாட்டு போட்டோம்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுவா, மூ ஆறு லாட் போட்டோம்னா மூவாயிரரூவா அந்த மாரி இருந்திருக்கும். நம்ம டெஸ்டிங்க்கு ஒவ்வொரு லாட்டு தான் போட்டிருக்கோம். இதோடு இந்த லைவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் சரியான வாய்ப்பு கிடைக்கும் போது நான் லைவ் வரேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் தான் உங்களுக்கு வரும். நீங்கள் ட்ரேட் எடுக்கும்போது இதை ஒரு ரெஃபரன்ஸாக பயன்படுத்தி செய்யலாம். Thank you friends. எனக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிங்கன்னா எனக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும் அடுத்தடுத்து போடுறதுக்கு. Thank you.